அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரம்பரிய நெல் ரகங்கள் நட்ட பிறகு நம்மளோட வயலோட மடவாயலில் வந்து பார்த்திங்கன்னா குழி இருக்கும். ஏற்கனவே தண்ணி ஊற்றுற இடத்துல வந்து குழியாக இருக்கும். அந்த குழியை இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி ஆழப்படுத்திட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தின்னா கசக்கக்கூடிய, ஒடிச்சா பால் வரக்கூடிய, மோந்து பார்த்தா வாசம் வரக்கூடிய இலைகளை வந்து இயற்கை பூச்சி விரட்டிக்கு தயாரிப்போம். அந்த இலைகளை என்ன பண்ணணும்னா, ஆட்டுக்கு தவை உடைக்கிற மாதிரி உடச்சிட்டு வந்து ஒரு கயிறு போட்டு கட்டி அந்த குழியில் வச்சு அதில் கல்லை தூக்கி வச்சிடணும். அப்படி செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழியில் உள்ள இலைகள் எல்லாமே தண்ணியோட ஊறி மக்கிரும். அழுகினதுக்கப்புறம் அந்த வாடை தண்ணியோட நம்ம தினசரி வயலுக்கு தண்ணி விடும்போது கலந்து கலந்து வயல் முழுக்க போயிடும். அப்போ அந்த பயிர் வயல் முழுக்க போகும்போது இந்த வாடைக்கு வந்து பூச்சி தாக்குதல் வந்து வராது. அப்போ இந்த மாதிரி எளிமையாக நம்ம செய்ய அதில் பழகிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த மடவாயலில் 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த இலை தேவைகளை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம போடணும். இது எத்தனை வாட்டி நம்ம போடலாம் அப்படின்னா, நம்ம தண்ணி நிறுத்துறது, அதாவது கருதிர் வந்ததுக்கப்புறம் நம்ம நிப்பாட்டுவோம் பார்த்தீங்களா தண்ணி, அது வரை நீங்கள் இந்த இலைகளை வந்து தொடச்சி அதில் போட்டுட்ருக்கலாம். அதே குழியில் அமிர்த கரைசல் தயாரித்து சாணம் 5 கிலோ, கோமியம் 1 கிலோ, வெல்லம் 20 லிட்டரு தண்ணி கலந்து நீங்கள் மடவாயில் ஊற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த கரைசலும் வந்து வய முழுக்க போகும். இந்த மாதிரி எளிமையாக நம்ம செஞ்சாலே போதுமானது. இந்த இலைதழைகளை போட்டு ஊற வைக்கிறதுனால பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம் எளிமையாக. நன்றி, வணக்கம்.